எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் வார்த்தை 21. வள்ளல் பெரும் பசுக்கள் என்றேனோ வண்புதுவை பட்டன் கோதையைப் போலே. எம்பெருமானது திருவடிகளை அடைந்து அவன் அருளை பெறாமல் இருக்கின்றோம் நாம். அது நம் தவறு. எம்பெருமான் தனது நல்லருளை கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பாக பசுக்களைப் போன்று சுரக்கின்றார். உள்ளுரை பொருள். பால் சொரியும் ஹிதமான ஸ்ரீசூக்திகளை பொழியும் சுத்த சத்வ ஞானத்தை பொழிகின்ற சர்வாதிகாரமான ஸ்ரீசூக்திகளால் பெண்களும் பேதைகளும் அறிந்து கொள்ளும்படியான அர்த்த விசேஷங்களை நிரப்புகின்ற கர்மஞான பக்தி முதலான உபாயாந்தரங்களில் மூட்டாது ஸ்வரூபானுகுணமான பஞ்சமோபாய நிஷ்டையை பற்றுவதற்கு வேண்டிய ஞானார்த்தங்களை சொரிவது. வள்ளல் பெரும் பசுக்கள். பசுவானது பஞ்சகவ்யத்தை அளிப்பதால் சிறந்து விளங்குமா போலே பஞ்சமோபாய அடியவர்களுக்கு அடியவராகுகை நிஷ்டையை அனுஷ்டான முக்கத்தாலே காட்டி அத்தால் சிறந்து விளங்கும் வடுக நம்பி போல்வாரை பசுக்கள் என்கிறது. பெரும் பசுக்கள் என்கிறது ஈஸ்வரன் திருவடிகளில் பிரபத்தி செய்து திருத்த வேண்டும்படியான ஞான விசேஷ யுக்தரான அருளாள பெருமாள் எம்பெருமானார் போல்வாரை. வள்ளல் பெரும் பசுக்கள் என்கிறது நான் பெற்ற லோகம் நாலூரானும் பெற வேண்டும் என்கிற திருவுள்ளம் படைத்த நம் கூரத்தாழ்வான் போல்வாரை. ஸ்ரீ கீதாச்சாயை. ஸ்ரீ பகவான் உவாச்ச பூய ஏவ மகாபாஹோ ஸ்ருணு மே பரமம் வச்சஹ யத்தேஹம் பிரியமானாய வக்ஷ்யாமி ஹிதகாம்யயா. தடக்கையனே, என் பெருமையை கேட்டு உகக்கும் உனக்கு என் விஷயமான பக்தி உண்டாவதும் வளருவதுமாகிற நன்மையின் பொருட்டு மறுபடியும் என் பெருமையை விரித்துரைக்கும் யாதொரு மேலான வார்த்தையை நான் கூறுகிறேனோ அந்த என்னுடைய மேலான வார்த்தையை கவனமாக கேட்பாயாக.
ஸ்ரீ விஷ்ணு புராண சாயை. பிரகிருஷ்டோ வாக்கியம் அப்ரவீத் இதஞ்ச ஸ்ருணு மைத்ரேய என்று நல்ல அர்த்தங்களை மைத்ரேயர் இழக்கக்கூடாது என்று அவன் கேளாமலேயே அனைத்து அர்த்த விஷயங்களையும் கூறி அருளினார் ஸ்ரீ பராசர மகரிஷி. திவ்ய பிரபந்த சாயை. மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான். தக்க சீர் சடகோபன் என் நம்பிக்கு ஆட்புக்க காதல் அடிமை பயனன்னே. கண்ணினுன் சிறுத்தாம்பு 9. அந்தணர்களால் ஓதப்படும் வேதத்தின் உட்பொருளான உபனிஷத்களின் பொருளை கேட்பார்க்கு அதை அறிந்து கொள்ளும்படியான ஆவலை ஏற்படுத்தி அதனை திருவாய்மொழியாக பாடி எம்பெருமானிடம் அன்பு கொள்ளாதபடி வெகு தொலைவிலிருந்த என்னுடைய உள்ளத்திலே அது தன்னை ஊன்ற வைத்தார். எம்பெருமான் ஆழ்வாரை கவி பாடுவதற்குரிய கல்யாண குணங்களை உடையவராயிருந்து என்னுடைய அறியாமையை போக்கவல்ல வல்லரான ஆழ்வாருக்கு தன் ஒருவனுக்கே அடிமை செய்யும்படியான நினைவை கொடுத்து அதை இந்த பிறவிலேயே அடிமை செய்து பெறலாம்படி ஆழ்வார் எனக்கு உபகாரம் செய்தார்.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஆற்ற படைத்தான் மகனே அறிவூராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே தூயிலெழாய் தோற்றமாய் நின்ற சுடரே தூயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோ புகழ்ந்தேலோரம் பாவாய். போற்றியாம் வந்தோ புகழ்ந்தேலோரம் பாவாய். ஆ.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஆற்ற படைத்தான் மகனே அறி.